வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Mannar podiyan Jo. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் beach சைட்டில் இருக்கிற ஒரு ஓடக்கரை பக்கம் தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் ஊர் beach சைட் ஈவினிங் டைமில் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத காமிக்க போகிறேன். ஸோ பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் டைமில் எங்கள் ஊர் பீச்சில் சன்செட் பார்க்குறது ஒரு அழகான காட்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ அழகான ஒரு ரம்மியமான ஒரு ஒரு சன்செட் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகான ஒரு சன்செட்டுண்டு. இன்னைக்கு கடல் பூராவே ரொம்பவே வெள்ளம் அதிகங்கிறதுனால ஓடக்கரை ஃபுல்லாகவே தண்ணியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகான காட்சியாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் டைமில் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தியான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். The same time இந்த மாதிரி அழகான beach சைட்டில் வாக்கிங் போகிறது இன்னும் ரொம்ப ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ஃபீலிங்கை கொடுக்கும். ஒரு வழியாக beach சைட்டுக்கு வந்தாச்சு. beach சைட்டையும் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் மறைகிற காட்சி, சன்செட் ரொம்பவே அழகான ஒரு காட்சியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை நான் எங்கேருந்து பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கிற ஒரு மிக பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்கிற ஒரு கெபிக்கு முன்னாடி தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூசையப்பர் கெபி இருக்குது. அந்த கெபியிலேருந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமாக ரொம்பவே அழகாகவே கட்டியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு சண்டேங்கிறதுனால எங்கள் ஊர்லேருந்து எந்த ஒரு போட்டுமே இன்றைக்கி ஈவினிங் செக்க தொழிலுக்கு போகல ஃப்ரெண்ட்ஸ். கடற்கரையே ஆள் நடமாட்டமெல்லாம் வெறிச்சோடி போய் கிடக்கு. பார்க்கவே ரொம்ப அமைதியாக வெறிச்சோடி போய், ஆனாலும் அழகான சன்செட்டோட பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப அழகான ஒரு சன்செட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தூரத்தில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி இழுவை படகுகள் போட்டிருக்காங்க, டோலர்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளும் அப்படியே beach சைட் வந்தாச்சு, ஒரு வாக்கிங்கை போட்டுக்கிட்டு இருக்கோம். கடல் தண்ணியில் கால் வச்சு நடக்கிறதே ஒரு வேறு லெவல் ஃபீலிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் எங்கள் ஊர் பீச்சுக்கு வந்தீங்கன்னா இதை ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவீங்க. அதுவும் ஈவினிங் டைமில் வந்தீங்கன்னா வெயிலே இல்லாமல் சும்மா அமைதியாக காத்தோட்டமாக ரொம்ப ரொம்ப அழகான ஒரு அனுபவத்தை பெறலாம். இது மட்டுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் beach சைட்டில் இதை விட அழகான வித்தியாசமான கடல் பகுதிகள்லாம் இருக்குது. அதையும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடலுக்கு நடுவுலேருந்து ஒரு பெரிய ஆறு பிரிஞ்சு ஓடுற மாதிரி இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஆறு மாதிரி இருக்கிற பகுதியால் தான் எங்களை ஓடக்கரைக்கு தண்ணியெல்லாம் வந்து சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடற்கரை ஓரங்களில் இருக்கிற தாவரங்கள், பச்சை பசேல்னு இருக்கிற தாவரங்களையும் பார்க்கலாம். ரொம்பவே அரிதான காட்சிகள் தான் இது. நீங்களும் எங்கள் ஊருக்கு வந்தீங்கன்னா ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ரொம்பவே அழகான இடங்கள், மனதுக்கு அமைதி தர்ற இடங்கள். ஸோ மறக்காமல் மன்னார் பக்கம் வந்தீங்கன்னா எங்கள் ஊருக்கு வாங்க. எங்களோட beach ஓட அழகை ரசித்து ரொம்பவே என்ஜாய் பண்ணுவீங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகான பச்சல் பசேல்ண்டு எவ்வளோ அழகான ஒரு காட்சி. அதுலேயும் கடல் தண்ணி ஓடையெல்லாம் பிரிஞ்சு வர்ற இடங்களை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரொம்ப ரொம்பவே அழகான ஒரு காட்சியாக இருக்கும். ஸோ மறக்காமல் என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் Mannar podiyan Jo சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.